Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு Gown வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த Gown வந்து நான் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னா meeshoலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு காட்டன் Gown. So இதில் நமக்கு ஹாஃப் ஸ்லீவ் வந்துடும். இங்கே மேலே லிட்டில் பிட் பஃப் இருக்கும். நெக் வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி க்ளோஸ்டு நெக்கு, முன்னாடி வந்து உங்களுக்கு சின்ன நெக்காக தான் இருக்குது. இதுவும் நியர்பை நெக் கிட்ட தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா நமக்கு ஷோ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஃப்ளேர் டைப்பில் இருக்குது. ஸோ நமக்கு இங்கே ஒரு ஜாயிண்ட், அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் வந்துடும். இது வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக த்ரூ டூ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டூ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இது வந்து ஒர்த்தாக இருக்கா அப்படின்னா எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஏன்னா கிளாத் வந்து ரொம்ப மெல்லிஸாக இருக்குது. ஸோ ஆனால் வந்து பியூர் காட்டன் மெட்டீரியலு. நமக்கு தண்ணியில் போட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து ஷ்ரிங்க் ஆகும். ஏன்னா மெட்டீரியல் வந்து எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது, அந்தளவுக்கு இருக்குது. ஸோ இந்த குத் Gown வந்து வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த Gown வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.